ரொம்ப நாள் கழித்து வீடியோ போகிற மாதிரி இருக்குங்க. நானும் கேப் விடாமல் வீடியோ போடணும் தான் நினைக்கிறேன். பட் எங்கெங்க முடிய மாட்டேங்குது.
மனசும் உடம்பும் டயர்டாகாம பார்த்துக்கணுங்க. அப்போ தான் நம்ம ஒர்க்கெலாம் ஃபுல் ஃபோக்கஸ் பண்ண முடியும்.
அகத்திப்பூ வயிற்று புண்ணுக்கு சிறந்த மருந்துங்க. வாங்க அதை பொரியலாக பண்ணி சாப்பிட்றலாம். வடக்கல் வச்சு நல்லெண்ணெய் விட்டு கடுகு, கடலைப்பருப்பு, சின்ன வெங்காயம், கருகாப்பல், வரமிளகாய் இதெல்லாமே போட்டு நல்லா வதக்கிடுங்க. ஃப்ரெஷ்ஷாக சுத்தம் பண்ணி எடுத்து அகத்திப்பூவை உள்ளே இறக்கி விடுங்க. நல்லா சுண்டி வர்ற அளவுக்கு நல்லா ட்ரையாக வறுத்துருங்க. கலரே பாருங்களேன், அழகாக மாறிடுச்சு. நாக்கு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டேஸ்ட்டாக கொடுத்தா தான் வயிற்றுக்குள்ளே இறக்கணுங்கிறானுங்க. அதுக்காக கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் கரம் மசாலா தூள், கொஞ்சம் குழம்புத்தூள், உப்பு, தயிர். துவர்ப்பு ரொம்ப இருக்கும் இல்லைங்களா, அதுக்கொசரம் பார்த்தீங்கன்னா தண்ணி விட்டு நல்லா சுண்டி வந்ததுக்கப்புறம் சொருகி வச்ச தேங்காய் பூவையும் போட்டு ட்ரையாக வறுத்தெடுத்திங்கன்னா ஜம்முன்னு அகத்திப்பூ பொரியல் ரெடி ஆயிருங்க. உண்மையான டேஸ்ட் அமேசிங்காக இருக்குங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சாப்பாடு பொரியல் ரெடி ஆயிடுச்சுங்க. ரசம் பண்ணிட்டு இருக்கிற உணவே மருந்துங்கிறத ஃபாலோ பண்ணலாம்.